வணக்கம் வணக்கம் தமிழ் உறவுகளே எப்படி இருக்கீங்க சோ இன்னொரு பாட்டு இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு சொல்லுங்க ஓகே கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னே மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன் சுத்தியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன் வாலிபங்களோடும் வயதாகி ஆனாலும் அன்பு மாறாதது மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே மடிமீது துயில சரசங்கள் பயில മോഹങ്ങളാരംഭമേ നല്ല മനയാളിൻ നേസം ഒരു കോടി നെഞ്ചമെനും വീണെ പാടുമേ തോടി സന്തോഷ സാംരാജ്യമേ കല്യാണമാലൈ കൊണ്ടാടും പെണ് പാട്ടേള ഉമൈകൾ ചെന്നേ സുതിയോട് ലയം പോലെ ும் துணையாகும் சம்சார சங்கீதமே கல்யாணமாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னே கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடு என்று சொன்னால் ஆடாதம்மா நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கு இல்லையே சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத நாள் இல்லையே துக்கம் சில நேரம் பொங்கி வரும்போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணி என் சோகம் என்னோடுதான் கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன் சுத்தியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன் தேங்க்யூ தேங்க்யூ ஆல்